பதினெட்டாவது மக்களவையின் சபாநாயகர் யார் என்கின்ற கேள்வி நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கின்றது. குறிப்பாக சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் இதுவரை சபாநாயகர் தேர்தல் நடைபெற்றதே இல்லை. ஆளும் கட்சியாக வருபவர்கள் எதிர்க்கட்சியோடு ஒருமித்த கருத்தோடு பேசி சபாநாயகரை தேர்ந்தெடுப்பார்கள். ஆனால் இந்த முறை அறுதி பெரும்பான்மை யாருக்கும் கிடைக்காத நிலையில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி அமைத்திருக்கின்றது. குறிப்பாக ஜனநாயக மரபு என்பது ஆளுங்கட்சி எதிர்க்கட்சிகளோடு பேசி சபாநாயகர் பதவியை தேர்ந்தெடுப்பார்கள். எதிர்க்கட்சிகளுக்கு மரபுப்படி துணை சபாநாயகர் பதவி கொடுக்க வேண்டும். ஆனால் துணை சபாநாயகர் பதவி கூட இந்த முறை congress கட்சிக்கு கொடுக்க மறுத்ததன் காரணமாக தற்போது சபாநாயகர் தேர்தல் நடைபெறுகிறது. குறிப்பாக சபாநாயகருக்கான அதிகாரம் என்பது வானளாவியது. அந்த அதிகாரத்தை வைத்து நல்ல முறையில் ஆட்சி செய்கின்ற ஆட்சியை கவிழ்க்கவும் முடியும், கவிழ்ந்து போகிற ஆட்சியை காப்பாற்றவும் முடியும். ஏன் நீதிமன்றங்கள் கூட சபாநாயகருடைய முடிவுகளில் சில நேரங்களில் தலையிட முடியாத அளவுக்கு சபாநாயகருக்கான அதிகாரங்கள் உண்டு. கடந்த நாடாளுமன்ற மக்களவையில் நூற்றி நாற்பத்தி மூன்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை வெளியே தூக்கி போட்ட வரலாறும் உண்டு. அதை யாரும் மறந்துவிடக்கூடாது. இந்த முறை பதினெட்டாவது மக்களவை சபாநாயகர் தேர்தல் நடைபெற உள்ளது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கடந்த முறை சபாநாயகராக இருந்த ஓம் பிர்லாவே போட்டியிடுகின்றார். இந்திய கூட்டணி கட்சியின் சார்பாக kerala வை சார்ந்த கொடிக்குன்னல் சுரேஷும் களமிறங்க உள்ளதாகவும் வேட்புமனு தாக்கல் செய்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. அப்படி பாரம்பரியமான வரலாறு இன்று உடைக்கப்பட்டு இன்று நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் தேர்தல் நடக்க உள்ளது. யாருக்கு வெற்றி என்பது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை இருநூத்தி நாற்பது இடங்களை மட்டுமே பெற்றுள்ளது. சபாநாயகர் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்னும் முப்பத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேவை. அதேபோல இந்திய கூட்டணி கட்சிக்கு இருநூத்தி முப்பத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களே இருக்கின்ற நிலையில் அவர்களுக்கும் முப்பத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேவை. இது எப்படி சாத்தியம்? பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி அமைத்திருக்கின்ற நிலையில் அவர்கள் எப்படி இங்கே தோற்பார்களா, வெற்றி பெறுவார்களா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்திருப்பது என்பது ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சியினுடைய பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களையும், பீகாரின் ஐக்கிய ஜனதாதளம் nitishkumarனுடைய கட்சியைச் சேர்ந்த பனிரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவோடுதான் இன்றைக்கு ஒன்றியத்தில் ஆட்சி அமைத்திருக்கின்றது பாரதிய ஜனதா கட்சி.
எனவே இவர்கள் இருவருடைய ஆதரவு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. குறிப்பாக இவர்கள் இரண்டு பேருமே சபாநாயகர் பதவியை தொடர்ந்து பாஜகவிடம் வலியுறுத்தி வந்தார்கள் என்கின்ற தகவலும் நமக்கு கிடைத்திருக்கின்றது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அந்த பதவியை யாருக்கும் விட்டுத்தர மறுத்துவிட்டது. அதன் அடிப்படையில் இன்று நடைபெறுகின்ற சபாநாயகர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ஓம் பிர்லா மீண்டும் சபாநாயகராக தேர்வு செய்யப்படுவாரா, அல்லது இந்திய கூட்டணி அசுர பலத்தோடு எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்து கொண்டு அவர்கள் அறிவித்திருக்கின்ற congress கட்சியைச் சேர்ந்த கொடிக்குன்னல் suresh சபாநாயகராக தேர்வு செய்யப்படுவாரா என்கின்ற எதிர்பார்ப்புகள் இன்றைக்கு நாட்டு மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கின்றது. குறிப்பாக ஜனநாயக மரபின்படி எதிர்க்கட்சிகளோடு கலந்தாலோசித்து சபாநாயகர் என்பது நடுநிலைத்தன்மை வாய்ந்தவர். அந்த நடுநிலைத்தன்மை வாய்ந்தவரை ஒருமித்த கருத்தோடு எதிர்க்கட்சிகளோடு பேசி சபாநாயகர் பதவியை ஆளும் கட்சியான பாரதிய ஜனதா கட்சியும் எதிர்க்கட்சியான இந்திய கூட்டணியைச் சேர்ந்த congress கட்சிக்கு துணை சபாநாயகர் பதவி விட்டு கொடுப்பதும் தான் ஜனநாயகத்தின் மரபு. அந்த மரபை காப்பாற்றுவாரா, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொள்வாரா மோடி என்பதை இன்று நாம் பார்க்கலாம். யார் பதினெட்டாவது மக்களவையின் சபாநாயகர் என்கின்ற கேள்விக்கு இன்று பதினோரு மணிக்கு முடிவு தெரிந்துவிடும்.